அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த மாதிரியான ஒரு வழிபாட்டை மேற்கொள்ள வேணும் அப்படிங்கிறதையும் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனதில் உறுதியுடன் பல்வேறு விஷயங்களை செய்து முடிக்கக்கூடிய மதிநுட்பம் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏழு எட்டாம் இடங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக சுப கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல், கட்டுமானத்துறை, அது மட்டும் இல்லாமல் ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் உங்களுக்கு வருமானம் பெருகும். உத்தியோகர்களுக்கு பணியிடத்தில் மதிப்பு கூடும். ரியல் எஸ்டேட் துறையிலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். சளி தொல்லை, ஜீரண கோளாறு ஆகியவை ஏற்பட்டு விலகும். சிவனுக்கு மாலை நேரங்களில் அபிஷேகம் செய்வதாலும் பெற்ற தாய் தந்தையின் ஆசிகளை தினமும் நீங்கள் பெறுவதாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக தனுசு ராசியில் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல பண்பாளர்களின் தொடர்பு உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. எப்பொழுதுமே உங்களுடைய மனதில் தெய்வ சிந்தனை ஓடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே இறை வழிபாடு உங்களுக்கு பல நல்ல தகவல்களையும் கொண்டு வரக்கூடியதாகவும் இருக்குது. மனதில் எப்பொழுதுமே மகிழ்ச்சி பொங்கும். அது மட்டும் இல்லாமல் திருமண வயது திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்தான முயற்சிகள் பெற்றோர்களால் மேற்கொள்ளப்படும். நல்ல விஷயங்களுக்கான அலைச்சல் ஏற்படலாம். தேவையற்ற நெடுதூர பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்குது. பெரிய இடத்து பெண் உங்களுக்கு மனைவியாக அமையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் இருக்குது. சிலருக்கு வாழ்க்கையில் குழப்பங்கள் வரலாம். கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே தன்னம்பிக்கை கூடும். துணிச்சலாக எதிலுமே நீங்கள் ஈடுபடுவீங்க. சந்திரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எண்ணப்படியே எதையுமே செய்து முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். மற்றவர்களின் பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீர்வு காண்பதில் நாட்டம் கொள்ள வேண்டும். கௌரவம் அந்தஸ்து உயரக்கூடியதாகும். வீண் செலவுகள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் தங்களது தொழில் விரிவாக்கம் செய்யும் முயற்சிகளில் ஈடுபடுவாங்க. அதற்கு தேவையான பண உதவிகள் கிடைக்க பெறுவாங்க.
ஆனால் போட்டிகள் பற்றிய கவலைகள் தோன்றும். சமாளிக்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். இந்த காலகட்டத்தில் குடும்பத்தார் ஒத்துழைப்பால் நல்ல உயர்வான முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி காரணமாக கொண்டாட்டங்கள் இருக்கக்கூடியதாகும். சிலரிடம் கடன் கொடுத்தவர்கள் கண்டிப்புடன் நடந்து கொள்வாங்க. அரசு ஊழியர்கள் அவர்கள் விருப்பப்படி மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். அதிகாரமிக்க உயர் பதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சிலருக்கு தெய்வ சந்தனை ஏற்படக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. மாணவர்கள் தங்களுடைய பொன்னான நேரத்தை புதிய கலைகளை கற்க செலவழிப்பாங்க. பல திசைகளில் இருந்து வரவேற்கக்கூடிய நிலவுகள் உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடியதாகும். தங்களுடைய வாக்குவன்மை மற்றும் சிறந்த பொதுசன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் மிகப்பெரிய ஒரு முயற்சிகளில் ஈடுபடுவாங்க. அதற்கு தேவையான பணமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. போட்டிகள் பற்றிய கவலைகள் தோன்றலாம். சமாளிக்க நீங்கள் முயற்சிப்பீங்க. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய திறமையினால் அலுவலக பணிகளை சிறப்பாக செய்வாங்க. புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. குடும்பத்தில் சுபக்கிரியம் ஏற்படக்கூடியதாகவும் குடும்பம் மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலையில் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆன்மீக பணியில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நல்ல குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறக்கூடியதாக இருக்குது. உங்களின் சிறந்த பணிக்காக மேலதிகாரிகள் மெச்சப்படுவாங்க. பதவி உயர்வு எளிதாக உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சிலருக்கு தலைவலி, கண்களில் பிரச்சனை வந்து சீராகும். கவலை வேண்டாம். பெண்கள் தங்களுடைய சேமிப்பை வைத்து புதிய ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவாங்க. வேளாண் பொருட்கள் உற்பத்தி விவசாயிகளுக்கு திருப்தி அளிக்கக்கூடியதாக வகையில் இருக்குது. நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீணான வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபட்டு இருப்பது நல்லது. அதே போல் உங்கள் எதிரிகளிடம் விலகி இருப்பதும் நல்லது. பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டு இருப்பது உங்களுக்கு இழப்பை தவிர்க்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தைரிய வீரிய ஸ்தானத்தில் உங்களுக்கு சனி ராகு, சுகஸ்தானத்தில் சந்திரன், கலஸ்தரஸ்தானத்தில் குரு சுக்ரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன், பாக்கியஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகங்கள் இருப்பதால் நீங்கள் எதிலுமே கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. பண வரவு உண்டாகும். உங்களோட செயலுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகி விடுவாங்க. மனம் விரும்பியது போல நீங்கள் செயல்படுவீங்க. உங்களுடைய பொருட்களை கவனமாக நீங்கள் பார்த்து கொள்வதும் நல்லது. தொழில் வியாபாரம் சீராக இருக்கு. புதிய கிளைகள் தொடங்குவது போன்ற விரிவாக்க பணிகளை தள்ளி போடுவதும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக வேலைகள் டென்ஷன் கொடுப்பதாக இருக்கும். மேலதிகாரிகளுடைய ஆதரவு இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் உண்டாகக்கூடியதாகும். குடும்பத்தில் அமைதியான ஒரு சூழ்நிலை காணக்கூடியதாகவும் இருக்கு.
உறவினர்களுடைய வருகை இருக்கும். குழந்தை முன்னேற்றத்திற்காக நீங்கள் பாடுபடுவீங்க. வழக்கு விவகாரங்களில் சாதகமான ஒரு நிலை காணப்படலாம். பெண்களது செயலுக்கு இருந்த தடைகள் நீங்கக்கூடியதாகவும் பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வதும் நல்லது. மாணவர்களுக்கு விரும்பியதை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகலாம். புத்தகங்கள், கல்விக்கான உபகரணங்கள் உங்களுக்கு பாதுகாப்பாக வைத்து கொள்வதும் இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூர் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே கர்மா மற்றும் அதிர்ஷ்டத்தின் நம்பிக்கையில் உங்களுக்கு கவலையை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. இந்த காலகட்டம் பெரும்பாலான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். அதிர்ஷ்டம் பெரிய அளவில் உங்களை ஆதரிக்கும். அது மட்டும் இல்லாமல் சோம்பேறித்தனத்தை நீங்கள் கைவிட வேணும். இதனாலேயே உங்களுடைய வாய்ப்பை நீங்கள் இழக்க நேரிடலாம். நேர மேலாண்மை மற்றும் எந்த விதம் தொடங்கினாலுமே முழு அர்ப்பணிப்புடன் நீங்கள் செய்வது வெற்றியை பெற்றுத்தரும். வாரத்தின் நடுப்பகுதியில் நிர்வாகத்துறையில் இருப்பவர்கள் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள பணிகளை நிறைவடையக்கூடியதாகும். காதல் உறவுகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. திருமணமாகாதவர்கள் விரும்பிய வாழ்க்கை துணையை பெறலாம். தேர்வுகள் மற்றும் விளையாட்டு போட்டிகள் தயாராகும் நபர்களின் சில சிந்தனைகள் கிடைக்கக்கூடியதாகும். தந்தையின் உடல்நலத்தில் சிறப்பு கவனம் நீங்கள் செலுத்த வேண்டியது இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதும் நல்லது. குருவை அதிபதியாக கொண்ட உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துமே மாறுபட்ட கோணத்தில் அணுகுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தொடர்ந்து போராடி வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல வெற்றி வாய்ப்புகள் காத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட நீங்கள் மாற்றி செய்வதன் மூலம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கு. பணி நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகும். இந்த பயணத்தில் உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. குரு ஏழாவது வீட்டில் இருப்பது உங்களுக்கு உடல்நலன் குறைவை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல செய்திகளை பெறக்கூடியதாக இருக்கு. இது போன்ற சூழ்நிலைகளில் உங்களுடைய மகிழ்ச்சியை நீங்களே வைத்து கொள்வதற்கு பதிலாக அதை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு விளைவை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இந்த மகிழ்ச்சி இரட்டிப்பாக கூட முடியலாம். நிதி விஷயத்தில் உங்களுடைய ராசிகளுக்கு இந்த வாரம் மிகவும் நல்லதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் பல கிரகங்களின் பார்வை உங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் திரட்டப்பட்ட செல்வத்தை அதிகரிக்கக்கூடியதாகும். பல வாய்ப்புகளை வழங்கக்கூடிய உங்களுடைய ராசியின்படி நான்காவது வீட்டில் சனி இருக்கும்போது இந்த காலம் குடும்பத்தில் சில செயல்பாடுகள், சில நல்ல அல்லது நல்ல வேலையான சூழ்நிலைகள் உங்களுக்கு அமைந்திருக்கு. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுது.
ஒருவித ஏமாற்ற உணர்வு கூட உங்களுக்கு தோன்றலாம். இத்தகைய சூழ்நிலைகளில் நீங்கள் அமர்ந்து உங்களோட முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. அப்போ அப்போது தான் உங்களுடைய சூழ்நிலைகளை உங்களால் மேம்படுத்த முடியும். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.